வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இங்கே எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்த இடத்துல வந்து பக்கத்தில் வந்து வேப்ப மரத்தில் பால் வடியுதுன்னு சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ப வந்துட்டு பார்த்தோம்னாக்கா எங்களுக்கே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்ததும் பாருங்கள், அந்த வேப்ப மரத்தில் வந்து எந்த அளவுக்கு பால் வடிஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் பாருங்கள், பார்க்கறதுக்கு எல்லாரும் மஞ்சள் பூசி, எல்லாரும் இங்கே இருக்கவங்களாம் மஞ்சள் பூசி எல்லாம் பண்ணி சாமி கும்பிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ ஒரு அற்புதமான காட்சியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் வந்து இவ்வளோ நாள் நான் சொன்னது காதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருக்கேன். ஆனால் கண்ணுக்குன்னு பார்த்துறது இதுதான் முதல் முறையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த இடம் வந்து போரூருக்கு பக்கத்தில் கொளப்பாக்கங்கிற இடத்துல தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. பாருங்கள், எந்த அளவுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பெரிய வேப்ப மரம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் எந்த அளவுக்கு பால் வடிஞ்சு எல்லாரும் அங்கே இருக்கிற பொதுமக்கள்லாம் போயிட்டு சாமியை கும்பிட்டு எல்லாரும் வந்திருக்காங்க. நாங்கள் இன்றைக்கி தான் போயிட்டு வந்தோம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.